வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். இந்த மூன்று பேரில் முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர் பிள்ளைக்கு?
யானவி.
ஜானவி. ஜானவின் அப்பாவுக்கு என்ன பேர்?
சதீஸ்வரதாஸ்.
சதீஸ்வர தாஸ். அம்மாக்கு?
கலைவாணி.
வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும் ஜானவி வீட்டை?
அப்பும்மா, அப்புப்பா, அத்தை, மாமா, மச்சான், நான், தங்கச்சி, அம்மா, அப்பா.
ம் ம் ஓ, அப்போ நீங்கள் கூட்டு குடும்பம். எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறீங்களோ அல்லது இவ்வளோ பேரும் வேறு வேறு வீடோ ஒரே ஒரே வீட்டில் இருக்கிறீங்களா?
ஒரே வீட்டை.
ஒரே வீட்டில் இருக்கிறீங்க. சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஆதிரா.
ஆதிரா. அப்போ நிறைய விளையாட்டு விளையாடலாம் அப்படித்தானே?
ஓ.
மச்சான்மாரோட எல்லாம் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
நான் செஸ் விளையாடுவேன்.
ஓகே. யாரோட நிறைய விளையாட பிடிக்கும் பிள்ளைக்கு?
தங்கச்சியோட.
தங்கச்சியோட. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா தங்கச்சி?
இனித்தான் முதலாம் ஆண்டு.
இனித்தான் முதலாம் ஆண்டு. நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் நாலாம் ஆண்டு.
இப்போ நாலு. சரி, ஓகே. உங்களுடைய ஸ்கூலுக்கு என்ன பேர்?
சுண்டுக்குழி கேர்ள்ஸ் காலேஜ்.
டீச்சருக்கு என்ன பேர்?
Donald miss.
சரி, அப்பா என்ன வேலை செய்கிற?
அப்பா கிரேப் குரோவர்.
ஓகே. அம்மா
அம்மா Home boy.
வீட்டை. ஓ, வீட்டை இருக்கிறா.
ஓ.
சரி, ஓகே. சரி, பிள்ளைக்கு என்ன வேறு விருப்பம்?
எனக்கு ஆர்கிடெக்ட்.
ஏன் அப்படி ஒரு ஆசை?
எனக்கு ட்ராயிங் தான் கீற தெரியும். என்ன
அட்டடா, அப்போ என்ன பார்த்து அழகாக கீறுவீங்களோ?
தெரியும்.
என்ன காட்சி அழகாக கீறுவீங்க?
நான் மழைக்காலம்.
மழைக்காலம் இயற்கை கீரை பிடிக்குமோ அல்லது ஒரு ஆக்களை கீரை பிடிக்குமோ? என்னது பிடிக்கும்? இயற்கை காட்சி கீரை பிடிக்குமோ? இது பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய?
எனக்கு இயற்கை காட்சி.
ஓகே, மழைக்காலம் பிடிக்கும். உங்களுக்கு தண்ணி என்ன நிறைய விருப்பம் அப்படித்தானே?
ம்.
அதால மழைக்காலம். சரி, மழை பெய்தா என்ன செய்வீங்க? இப்போ மழை பெய்தா தானே என்ன செய்வீங்க?
ஓ. நான் விளையாடுவேன்.
தண்ணிக்குள்ளே விளையாடுவீங்க.
கப்பல் செய்து விளையாடுவேன்.
யார் கப்பல் செய்ததா அது?
நான் செய்வேன்.
நீங்களே செய்வீங்க. அம்மாட்ட அடியும் வாங்குவீங்க அப்படித்தானே?
ஓ.
மழைக்குள்ள தெரியாத, ஈரத்துக்கு இருக்காத அப்படின்னு சொல்லி அம்மா பேச மாட்டாவோ?
ஓ, பேசுவா.
பேசுவாவா பேச மாட்டா? பேசுவா. சரி, இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களா?
ஓ.
என்ன பாட்டு பாட போறீங்க?
கண்ணன்.
சரி பாடு.
கண்ணனங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் வெண்ணையுண்ட கண்ணனாம் மண்ணையுண்ட கண்ணனாம் குழலினாலே மாடுகள் கூட செய்த கண்ணனாம் கூட்டமாக கோபியர் கூடாடும் கண்ணனாம் கண்ணனங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் வெண்ணையுண்ட கண்ணனாம் மண்ணையுண்ட கண்ணனாம் மலைக்கு நல்ல குடையென மறை பிடித்த கண்ணனாம் நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம் கண்ணனங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் வெண்ணையுண்ட கண்ணனாம் மண்ணையுண்ட கண்ணனாம் கொடுமை மிக்க ஹம்சனை கொன்று வென்ற கண்ணனாம் தூது சென்ற பாண்டவர் துயரம் தீர்த்த கண்ணனாம் கண்ணனங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் வெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம்.
சரி, உங்களுக்கு எந்த கடவுள் நிறைய பிடிக்கும்?
எனக்கு பிள்ளையார்.
பிள்ளையாரைத்தான் பிடிக்கும். நினைச்ச கண்ணனை தான் பிடிக்குமாக்க மாட்டேன். உங்களுக்கு நிறைய கடவுள் இருக்கணும் தானே?
ஓ.
சொல்லுங்க பாப்பா, வேற யார் இருக்கணும்ல?
சிவபெருமான், உமாதேவியர், பிள்ளையார், முருகன்,
ம் ம் ம்
கிருஷ்ணர், ராதை,
ம் ம்
லக்ஷ்மி, துர்க்கை.
அப்படியே எங்களுக்கு நிறைய பேர் இருக்கணும் தானே?
ஓ.
ஏன் உங்களுக்கு பிள்ளையாரை மட்டும் பிடிச்சிருக்கு? முழு முதற்கடவுள் தானே எங்கட முதற்கடவுள்.
ஓ,
நாங்கள் என்ன செய்தாலும் என்ன செய்யணும்? பிள்ளையாரை வணங்கணும்.
வணங்குவோம்.
நாங்கள் என்ன எது செய்தாலுமே முதல்ல வந்து நாங்கள் பிள்ளையாரை வணங்கித்தான் எந்த ஒரு கர்மமும் நாங்கள் செய்யணும்.
ம்.
அதால உங்களுக்கு அவரை பிடிக்கும் போல். அப்படியோ?
ஓ.
ஓ, பிள்ளையார்ட்ட ஒரு கதை சொல்லுங்க பாப்பா எனக்கு. ஏதாவது ஒரு அற்புதம் உங்களோட பிள்ளையார் அப்பா பற்றி.
ஒரு ஊரில் பிள்ளையார் நடனமாடுவாராம்.
ம் ம்
சந்திரன் அவ பார்த்த உடனே பிள்ளையாரை பார்த்து சிரிக்க வலிக்கிட்டான்.
ம்
அப்போ பிள்ளையாருக்கு கோபம் வந்துச்சான். சந்திரனை சின்னனாக்க இருப்பான்.
ம்
சந்திரனுக்கு கவலை வருமா. அப்போ சிவபெருமான் பார்ப்பாராம்.
ம் ம்
சந்திரன் கவலைப்படுறாரு. அப்போ சிவ
சந்திரன் வந்து தேய்ந்து தேய்ந்து போவாராம்.
தேய்ந்து போவார்.
பிள்ளையார் நடனத்தை பார்த்துட்டு பிள்ளையாருக்கு தொந்தி வயிறு, பெரிய காது, தும்பிக்கையெல்லாம் இருக்கு. அவருக்கு அந்த நடனத்தை பார்த்தோன்னே அவருக்கு சிரிப்பு வந்துருமா. சந்திரன் சிரிச்சதை பார்த்தோன்னே பிள்ளையாரை பார்க்க என்ன நடந்தது?
கோவம்.
கோபம் வந்துட்டுது. கோபம் வந்ததால என்ன செய்தவர்? சாபம் விடுறார், நீ தேய்ந்து தேய்ந்து போவாயாக அப்படின்னு சொல்லி உங்களோட பிள்ளையாரப்ப ஒரு சாபத்தை விட்டுட்டார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் என்ன செய்தவர்? அவரை தூக்கி
அவரை தூக்கி தன் தலைமுடியில் வச்சுவார்.
தண்டை தலைமுடியில வச்சவராம், சடாமுடியில வைக்க வச்சதான். அதால நம்மட சிவனுக்கு ஒரு பேர், என்ன பேர்?
ச சந்தேசவர்.
சந்திரசேகரர். ஆஹ் அப்ப சிவன் முடியில என்னென்ன இருக்குது? சந்திரன் இருக்கு, வேற என்ன இருக்கு?
பாம்பு,
பாம்பு, வேற
வேற
கங்கை.
கங்கை.
இந்த மூன்றும் வந்து சிவன் முடியில கட்டாயம் இருக்குமாம். அவற்றை சடாமுடியில வந்து இவை மூன்று பேரும் இருப்பினமாம் அழகா. சரி, அப்படி வந்து உங்களோட பிள்ளையாரை பார்க்க வந்து கோபமும் வரும். அதே நேரம் கொடுத்த வரம் வந்து பிள்ளையார்கிட்ட நாங்கள் ஒரு வரத்தை வேண்டினோம் அப்படின்னு சொன்னாலாம் திருப்பி எடுக்க மாட்டாராம். அவர் கொடுத்தா கொடுத்தாதான். சரியே, ஓகே. வேறு என்ன தெரியும் பிள்ளைக்கு? சமயம் என்ன நிறைய பிடிக்கும் போல, அப்படியோ?
ஓ,
எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
நான் தொண்ணூறு எழுபது இருப்பேன்.
ம் சமயத்துக்கு தான் கூட மார்க்ஸ் எடுப்பீங்களோ?
இல்லை, குறைய.
குறிய ஏன்? இனி நாங்கள் சமயத்துக்கு தான் கூட எடுக்கணும், பிடிச்ச பாடம் தானே இல்லையே? சரி, கண்ணன் எங்கள் கண்ணன் நாம யார் சொல்லித்தரது பிள்ளைக்கு?
கோவி சங்கரன் மிஸ்.
மியூசிக் டீச்சரோ அல்லது உங்களோட வகுப்பு டீச்சரோ?
இல்லை, என்ன ஸ்கூல் மிஸ்.
ஸ்கூல் மிஸ் தான், அதான் மியூசிக் டீச்சரோன்னு கேட்குறேன்.
ஓ,
சரி, வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
எனக்கு கப்பல் நல்ல கப்பலா.
ம் சரி, இப்போ எனக்கு நீங்கள் ஒரு கதை சொல்ல போகிறேன்னு சொன்ன நீங்கள் என்ன கதை சொல்ல போகிறீங்க?
ஓ, நான்
என்ன?
அந்த கோழியை திருடினவர்.
ஆ, கோழியை திருடினீங்க. சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஊரில் பூங்கோதைண்டு ஒரு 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 வாழ்ந்து வந்தவாவா. அவளோட பக்கத்து வீட்டில் மலர்விழிண்டு ஒருவர் வாழ்ந்து வந்தவராம். ஒரு நாள் பூங்கோதையோட கோழி மலர்விழியோட வீட்டை போச்சான். அப்போ மிச்ச கோழியெல்லாம் பூங்கோதைகிட்ட வந்து சேர்ந்துச்சான். ஆனால் பூங்கோதை சொன்ன ஒரு கொடுத்தவா மலர்விழிண்டு. மலர்விழி வெளியில் வந்தவா என்னன்னு கேட்டவா, உன் என்னோட கோழி உண்ட வீட்டை போச்சா, அப்போ நீ அதை பார்த்த நீங்களான்னு கேட்டவா. அப்போ மலர்விழி சொன்னா, என்னோட வீட்டை கோழியும் வரையில அதை நான் ச நான் பார்க்கவும் இல்லைன்னு சொல்லி போட்டு கோவத்தில் கதவை பூட்டி போட்டான். அப்போ ஏன் இப்படி நடக்கிறா மலர்விழி இவா என்னோட கோழியை அப்போ சமைச்சு தான் சாப்பிட்டுப்பா போலேன்னு இவா மரியாதை ரா ராமன்கிட்ட போய் சொல்லுவாவா.
ம்
அப்போ மணி மரியாதை ராமன் மலர் ஒளியை கூப்பிடுவான் வாங்கோண்டு சொல்லுவேன். அப்போ மலர் ஒளி மரியாதை ராமன்கிட்ட வந்தா.
ம்
மரியாதை ராமன் சொன்னாராம், பூங்கோதையோட கோழியை நீ திண்டு நீங்களான்ட்டு கேட்டார். அப்போ மலர்விழி சொல்லுவா, நான் சா சாப்பிடல, இவ என்னைய பழி வாங்குறதுக்கு இப்படி சொல்கிறாண்டு என்னைய நம்புங்கோண்டு அவ சொல்கிறா. அப்போ மரியாதை ராமன் என்ன பூங்கோதை சொல்கிறா, இவான் சமைச்சு சாப்பிட்றா, இவாட வீட்டை தான் கோழி போனது, அப்போ இவான் சமைச்சு சாப்பிடுவாண்டா ரெண்டு பேரும் சண்டை. அப்போ மரியாதை ராமன் யாராச்சும் இவங்களை சண்டையை சாட்சியை யாராச்சும் பார்த்தனீங்களாண்டு கேட்டார்.
ம்
ஆனால் யாரும் பார்க்கல.
ம்
அப்போ அவருக்கு ஏதோ ஏதோ தோண்டினார். அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் வீட் நாளைக்கு வாங்க சந்திக்கண்டு ரெண்டு பேரும் வீட்டை அனுப்பிட்டார்.
வீட்டை அனுப்பிட்டார்.
ஆனால் இவ கத்திட்டார், நில்லுங்கோ அவங்க நின்றுட்டாங்களாம்.
ம்
நான் கண்டுபிடிச்சிட்டேன், யாரோ க யாரோ கவனிக்காம கோழியை சா கோழியில தலையில இருக்கு, அதனால அதை கவனிக்காம வந்து மாட்டுப்பட்டுட்டான்னு சொல்லுவேன். ஆனால் மலர் ஒளியில தலையை தொட்டு போவா.
ம் ம்
அப்போ மரியாதை அவன் கண்டுபிடிச்சிட்டாராம், நீ தான் இப்படி சாப்பிட்டு இருக்கிறீண்டு. அப்போ நீ இப்படி சாப்பிட்டா நீ உண்மையை சொல்லியிருக்கணும் டா, குறையதான் கிடைச்சிருக்கும், சின்ன தண்டனை தான் கிடைக்கும். அப்போ இப்படி நீ நடந்து கொள்ளாதீங்கன்னு சொல்ல பூங்கோதை மலர்விழி சொல்லுவா, என்ன அப்படி பண்ண மாட்டேன்டு. அப்போ பூங்கோதை மரியாராமனுக்கு நன்றி சொல்லுவா.
சரி, நாங்கள் திருடி குற்றமுள்ள நெஞ்சு தான் குறு குறுக்கு மண்டுவாங்க. அவ வந்து அவர் வந்து தலையில கை வைக்க அவருக்கு தெரியும் தானே நான் கோழியை பிடிச்சி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஓ
அதால் ஒரு வேளை இந்த தலையில இறகு இருக்குமோ அப்படின்னு நினைச்சு தான் அவன் என்ன செய்யறா, தலையில தொட்டு பார்க்குறா.
தலையை துட்டோ.
தொடாமல் போயிருந்தா அவ தப்பி இருக்கலாம் என்ன. அப்ப நாங்கள் யாற்றையும் பொருளையும் என்ன செய்யணும், திருடக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. என்ன எங்களுக்கு தேவை என்று சொன்னால் நாங்கள் தான் கேட்டதை வாங்கணும்.
ஓ
அப்பாட்ட கேட்டால் வாங்கி தருவேன். சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு செஸ்.
செஸ் தான் பிடிக்கும். சரி, ஸ்கூலில் என்ன விளையாடுவீங்க?
ஸ்கூலில் ஒன்றும் இல்லை.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜானவி வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டு இருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியத்திலிருந்து மழலைகள் நேரம் நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
சாத்வி.
சாத்விக். நீங்க எப்பயுமே சாந்தமா தான் இருப்பீங்களோ சாத்வி? ஆ, வீட்டு ஒரு குழப்படியும் செய்ய மாட்டீங்களோ?
சரி சரி.
சமத்து பிள்ளையோ? செய்வேன், குழப்படியும் செய்வேன், ஆனால் யாருக்கும் பேச மாட்டீங்க அப்படியோ? அக்காவோட மட்டும்தான் சண்டை. சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
கோபாலகிருஷ்ணன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
தேவராணி.
தேவராணி. யார் பிள்ளைக்கு சாத்தி என்ன பேர் வச்சது?
அப்பா.
ஏன் அப்பாவுக்கு சாத்தி என்ன ஒரு ஆசையா கேட்டுனீங்களோ? இல்லை. அப்போ என்ன பேர் கேட்குறீங்களோ? சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
பிஸ்னஸ்.
அம்மா
ரிட்டையர் பண்ணிட்டு விட்டார்.
என்ன என்ன வேலை இருந்தவா அம்மா?
டான்ஸ் ஐஎஸ்சி.
ஓகே, அப்போ நீங்கள் நிறைய டான்ஸ் எல்லாம் பழகுவீங்களா அம்மா கொண்டு?
கொஞ்சம்.
கொஞ்சமே. நம்ம மிச்சம் ஆட மாட்டாவோ? ஆ, அப்போ ஏன் நாம் வீடு அம்மாட்ட பழகுவான் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ? டான்ஸ் கிளாஸ் போகிறீங்களே டான்ஸ் கிளாஸுக்கு, மியூசிக் கிளாஸுக்கு? அது என்ன மியூசிக் கிளாஸுக்கு போவீங்க? இது பிடிக்கும் பிள்ளைக்கு நிறைய
ஆ
ஆர்ட், சித்திரம் மட்டும் அழகாக வரைவீங்க. என்ன ஓவியம் வரைவீங்க? சித்திரம்
என்னென்ன?
எது தந்தாலும் வரைவேன். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
தொண்ணூற்றி எட்டு.
ஓகே, அப்போ எனக்கு சொல்லித்தரீங்களோ? ஆ, எப்போ வர கிளாஸுக்கு? என்ன வர விருப்பம் பிள்ளைக்கு?
டாக்டர்.
டாக்டராக வரணும். என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இடியப்பம்.
இடியப்பம் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
குழம்போட.
குழம்பும் இடியப்பமும் சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. வீட்டு யார் சமைப்பினா?
அம்மா.
அப்பா என்ன செய்வார்? என்ன செய்வார் அப்பா?
விஷ்ணு.
பிஸ்னஸ். சரி, வீட்டை வந்து அம்மாக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாரோ அப்பா?
அவர் ஏழு மணிக்கு தான் வேறு.
ஏழு மணிக்கு தான் வருவா. அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
ரேட்டுவ.
டுவெல், பன்னெண்டாம் ஆண்டு படிக்கிறா அக்கா. எந்த ஸ்கூல் அக்கா படிக்கிறா?
சுண்டுகுழி கேர்ள்ஸ் காலேஜ்.
என்ன பேர் அக்காவுக்கு?
சங்கவி.
சங்கவி. அப்போ அக்கா கண்ணு உங்களோட கிளாஸில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பயமோ பயம் இல்லையோ? உங்களோட கிளாஸுக்கு வருவா அக்கா? வந்து என்ன செய்வா உங்களுக்கு? பேசிட்டு போவாவா அல்லது? ஆ, இல்லை. சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
வெள்ளை முயல்.
சரி பாடு.
வெள்ளை முயல் காட்டுக்குள்ளே வேகமாக ஓடுது, பள்ளம் மேடு கல்லு முளை பக்குவமாய் தாவுது, குள்ள நெறியின் வரவை கண்டு குதித்து குதித்து ஓடுது, முள்ளு பற்றி தண்டில் மறைந்து முழுசி முழுசி பார்க்குது, என் அசைந்து வரும் யானை முன்னே அழகு முயல் ஓடுது, அசைந்து ஜானை வருவதற்கு ஐந்து மைல் தாவுது, என்ன தம்பி சிந்தனையும் ஏக்கமுண்டோ நெஞ்சிலே, அந்த முயல் போல நீயும் ஆகிடத்தான் ஆசையோ, ஆகிடத்தான் ஆசையோ, ஆகிடத்தான் ஆசையோ.
சரி, பிள்ளைக்கு ஆசையோ முயல் மாதிரி ஆகணுமாண்டு. என்ன விலங்கு பிடிக்கும்?
சாஃப்டா இருக்கும்
அது சாஃப்டா இருக்கும் முயல். பிள்ளைக்கு என்ன விலங்கு பிடிக்கும்?
முயல்.
முயல் தான் பிடிக்கும். அதெல்லாம் முயல் பாட்டோட வந்திருக்கிறீங்களோ? சரி, என்னென்ன விஷயம் பிடிக்கும் முயல்ல?
சாஃப்டா இருக்கும்,
ஓகே, தொட்டு பார்க்க சாஃப்டாக இருக்கும். வேறு அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்,
என்ன கலர் பிடிக்கும் முயல்ல?
வெள்ளை.
வெள்ளை கலர் என்ன நிறைய பிடிக்கும். என்ன வேகமாக ஓடும், எல்லாமே முயல் தானே? சரி, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
செஸ்.
அது என்ன முயல் வேகமாக ஓடுறது உங்களுக்கு பிடிக்குதா? நீங்கள் ஓடாமல் ஓடணும். ம், ஓட்டப்போட்டியிலெல்லாம் போகிற இல்லையோ நீங்கள்? இல்லை, ஸ்கூல்ல எல்லாம் பங்கு பெற்று அப்படித்தானே? சரி, சாரோட விளையாடுவீங்க?
அக்கா
ஆ, ஜெயிக்கிற கூட நீங்களா அக்காவோ?
கூட அக்கா இருக்கா, நானும் ஜெயிப்பேன்.
ஓகே, அக்காவுக்கு வயசு கூட தானே. என்ன நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
Grade four.
Grade four, Sundukuli. டீச்சருக்கு என்ன பேர்?
அரியல் மிஸ்.
அரியரட்ன மிஸ். அடிக்க மாட்டாவோ? ஆ,
அடிப்பேன்.
அடிப்பா. ஆனால் உங்களுக்கு அடிக்கிறே இல்லை. அப்படியோ? உங்களுக்கு அடிப்பாவோ அடிக்க மாட்டாவோ? அடிக்க மாட்டா. நாங்கள் ஒரு குழப்படியும் செய்கிறே இல்லை, அப்படித்தானே? சரி, இப்போ நான் கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
இரண்டு பானைகள்.
சரி சொல்லுங்க.
ஒரு ஊர்ல புயல் வீசி வெள்ளம் வந்ததாம். அப்ப மண் பானையும் வெண்கல பானையும் சிக்கி கொண்டிருந்தனவாம். அப்ப வெண்கல பானை மண்பானைகிட்ட கேட்டுச்சான், மண்பானையே மண்பானையே நீ என்னட்ட வந்தா நான் உன்னை கரை சேர்த்து விடுறேன்ண்டு. அப்ப மண்பானை சொல்லிச்சான், நான் உன்னட்ட வந்தா உடைஞ்சு போடுவேன், நானே போய் கரை சேருன்னு சொல்லி அதுவும் போய் கரை சேர்ந்துட்டான். அப்ப பிறகு ம வெண்கல பானை தான் அந்த வெள்ளத்துக்கு மூழ்கிட்டான். இதுல இருந்து நாங்க என்னத்தை கற்கிறோம்? ஒரு பிறரிட பலம் பலவீனத்தை எங்களால அறிய முடியாது.
ஓகே, நாங்கள் வந்து நாங்கள் என்ன நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? வெண்கல பானையண்டா உடையாது, மண்பானையண்டா என்னையும் உடைஞ்சிரும். அப்போ நாங்கள் வெண்கல பானையோட போயிருக்கலாமோ அப்படின்னு நாங்கள் யோசிச்சிருப்போம். இல்லை தான் அந்த பானை மண்பானைன்ற சாதுரியமான செயலால் வந்து அவர் வந்து தப்பி வந்துட்ட என்ன? நாங்களும் அப்படி லேசாக வந்து யாரையுமே எடை போடக்கூடாது. சரி, சாத்வி வந்து சாஃப்டான பிள்ளைன்னு நான் நினைப்பேன். ஆனால் வீட்டை தான் தெரியும் சாத்வி எவ்வளோ குழப்படி, அக்காவோட எவ்வளோ சண்டை போடுதுன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
உங்களோட வீட்டுக்கு தான் தெரியும் என்ன?
ம்.
அம்மாட்ட தான் நான் வந்து கேட்கணும் சாத்வி குழப்படியோண்டு. ஒரு குழப்படியும் செய்கிறீல்ல அப்போ. சரி, நீங்கள் நாலு பேரும் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
ம். கொழும்புக்கு.
வேற
ம். மலேசியா,
மலேசியாவுக்கு போயிருக்கிறீங்களோ?
ம்.
சரி, வேற?
இந்தியாவுக்கு.
ம் சரி, போன இடத்துல பிள்ளைக்கு எந்த இடம் நிறைய பிடிச்சிருக்குது? ஏன்
ம். ம். கொழும்பு.
கொழும்பு பிடிச்சிருக்கு? ஏன் பிடிச்சிருக்கு? அங்கே என்ன எல்லாம் இருக்குது? என்ன இருக்குது அங்கே? என்ன இருக்குது? அதால் என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு அங்கே?
வன்கொழுப்பு வன்கொழுப்பு.
ம் ஓகே, அதால் வந்து உங்களுக்கு கொழும்பு பிடிச்சிருக்கு. மலேசியா ஒன்றும் பிடிக்கல.
பிடிக்கும் மலேசியாவில் கூடிது.
மலேசியாவில் குளிரோ?
ம்.
ஏன் போனீங்க மலேசியாவுக்கு?
காம்படிஷன்.
என்ன காம்படிஷனுக்கு போனீங்க?
மேத்ஸ்.
மேட்ஸுக்கு நீங்கள் போனீங்களா இல்லை அக்காவோ? நீங்களும் நீங்களும் அம்மாவும் போனீங்களா? நீங்களும் அக்காவும் அப்பாவும் போனீங்களா? யார் போனது?
நாலு பேர்.
நாலு பேரும் போனது. நீங்கள் போய் என்ன செய்தீங்க அங்கே?
ம்.
துரித கணிதம் அதே அந்த இதுக்கே போனீங்க. போயிட்டு பங்கு பெற்றிட்டு வந்தீங்க, வந்தாச்சு.
ம்.
அப்போ நீ அடுத்த முறை போயிட்டு நாங்கள் வின் பண்ணணும்னு படிக்கணும் என்ன?
ம்.
சரியே, ஓகே. நிறைய செய்து பார்க்கணும் அப்படித்தான் துரித கணிதத்துக்கு நாங்கள் நிறைய செய்து பார்த்துட்டு அடுத்த முறை வின் பண்ணுவோம் சாத்வி.
ம். ம்.
சரியோ, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். சாத்வி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
ஹஷ்விகா.
அஷ்பிகா. அஷ்பிகான அப்பாவுக்கு என்ன பேர்?
வினோகாந்தன்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
பிரகலியா.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
Jaffna Hindu primary grade five.
சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்? அம்மா என்ன வேலை செய்கிறா?
அப்பா டீச்சர், அம்மா டீச்சர்.
எந்த ஸ்கூலில் படிப்பிக்கணும் ரெண்டு பேரும்?
அப்பா உரும்பிராய் ஹிந்து காலேஜ், அம்மா வேலனை ஈஸ்ட் மகாவித்யா.
எத்தனை ஆண்டுக்கு படிப்பிக்கணும்?
அப்பா செகண்டரி, அம்மாவும் செகண்டரி.
சரி, ஓகே. உங்களுக்கு என்னமா வேறு விருப்பம்?
Bank manager.
அது என்ன ஒரு ஆசை? அப்பா அம்மாவும் டீச்சர், உங்களுக்கு ஏன் பேங்க் மேனேஜராக வரணுமென்ற ஆசை? ஏன்? நல்ல வேலை தான். நான் ஏன்னு கேட்குறேன், பேங்க் மேனேஜர் ஏன் உங்களுக்கு அப்படியே அந்த ஒரு ஆசை வந்தது?
வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசமாக இருக்கும். இது எல்லாரும் டீச்சர்ஸ், அதுக்குள்ளே நானும் போனால் ஒன்றுமே தெரியாது. அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் போல் போய் பார்ப்போம், அப்படித்தானே? ஏன் அப்போ டாக்டரும் வித்தியாசம் தானே? ம் சரி, டீச்சர் அதை விட நான் வித்தியாசமாக வேலை செய்யணும்னு யோசிக்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் அங்கால டாக்டர் இன்ஜினியர் இருக்குத்தானே, நீங்கள் அதை பேங்க் மேனேஜரை மட்டும் எடுத்துருக்கிறீங்க, ஏன் அப்படி ஒரு ஆசை பிள்ளைக்கு?
டாக்டர்ண்டா பயம்.
ம் என்னத்துக்கு பயம்?
அது ஊசி போடுறாரு.
அடடடா, ஊசி போட பயம், காயத்தோட வெறிவினம், காயம் பார்க்க பயம். அதுக்கு அந்த வேலை எங்களுக்கு வேணாம தான் போச்சு என்ன? அப்போ ஒரு கதைக்கு உங்களோட வீட்டு யாருக்கும் கத்தி வெட்டினா என்ன செய்வீர் நீர்? ஒரே ஓட்டமா இல்லை மயங்கி விழுந்துடுவீரோ ரத்தத்தை கண்டுட்டு? ஆ சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நான், அப்பா, அம்மா, தம்பி, அம்மம்மா, தாத்தா, சித்தி.
ம் ஓகே, தம்பிக்கு என்ன பேர்?
அகர்ஷன்.
அவர் என்ன செய்கிறார்?
அவர் மூன்றாம் ஆண்டு
ஆ, மூன்றாம் ஆண்டு படிக்கிறார். எந்த ஸ்கூல்?
Saint John's college.
அதே நான் அக்கா அந்த ஸ்கூலில் சேர்க்காமல்? அக்கா சொல்லியாச்சு, தம்பி நீ எந்த ஸ்கூல் வரக்கூடாதுடா அப்படியோ?
இல்லை, மாமா விட சொன்னவர் அங்கே.
ஓகே, மாமாண்ட விருப்பத்துக்கு விட்டாச்சு அவரே அங்கே. சரி, ஓகே. இப்போ பிள்ளை என்ன எனக்கு செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
ம் பாடுங்க.
ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே, ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே, ஜனனி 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 காண வினோதினி காண வினோதினி காமாட்சி கமல திருப்பதமே பணிந்தே நனு தினமே வரமருளும் ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே, ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே, ஜனனி ஜனனி ஜனனி.
பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பமோடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடைக்கண் பாராயோ கருணை பொழியாயோ. பாசநேச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள். பாசநேச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள். ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜெகதாரணி பூரணி நாரணியே. ஜனனி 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 ஜனனி.
ஓகே, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
ஹேமா மிஸ்
ஹேமா மிஸ் மியூசிக் கிளாஸில் சொல்லி தந்தவாவோ? வேறு என்ன பாட்டெல்லாம் சொல்லி தந்தவா?
நிறைய பாட்டு சொல்லி தந்தார்.
நிறைய பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தான் இது. என்ன பாடம் பிடிக்கும் பிள்ளைக்கு?
ம் இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பிடிக்கும். இங்கிலீஷில் என்ன பிடிக்கும்? பொயம் சொல்ல பிடிக்குமோ? பாட்டு பாட பிடிக்குமோ? என்ன பிடிக்கும்?
ம்
எழுத பிடிக்குமோ?
எழுத.
எழுதுறது தான் எனக்கு நிறைய பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு கதை சொல்கிறீங்களா?
ம்
என்ன கதை சொல்ல போகிறீங்க?
எறும்பும் புறாவும். ஒரு காட்டில் ஒரு மரம் இருந்துச்சு. அதில் ஒரு புறா இருந்தது. அப்பொழுது அதுக்கு அருகில் இருந்து ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு எலும்பு தவறுதலாக விழுந்து தத்தளித்து கொண்டிருக்கும் போது புறா அதை பார்த்துட்டு என்ன செய்கிறேன்னு யோசிச்சுட்டு பக்கத்தில் இருந்த இலையை பிச்சு ஆற்றுல போட்டார். பேருந்து அந்த எறும்பு வந்து அதில் ஏறி கரையை வந்தது. பேருந்து புறாவை வேட்டையாடுறதுக்கு ஒரு வேடன் பின்னால் அம்பு வச்சு ஏ ஏய பார்த்து கொண்டு இருந்தார். அப்போது அதை கண்ட எறும்பு போய் அந்த வேடன் காலில் கடித்தது. அப்போது குறி தவறி புறா சத்தத்தில் பறந்து சென்று விட்டது.
ஓகே, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
அபூர்வா.
அபூர்வா. ஏன் உங்களுக்கு அபூர்வா பிடிக்கும்? அபூர்வமாக இருப்பாவோ? சரி, கிரேட் ஒன்லேருந்து தெரியும். கிரேட் ஒன்லேருந்து உங்களோட நிறைய பிள்ளைகள் படிப்பினவ. எத்தனை பேர் கிளாஸில்?
முப்பது.
முப்பது பேர். அதே முப்பது பேரும் ஸ்பெஷல் அபூர்வா.
ஆ, எறும்பை புறா காப்பாற்றின மாதிரி உங்களை அவ என்னத்துக்கு காப்பாற்றிருக்கிறா?
பென்சில் கொண்டு போயில பென்சில் தந்தவ.
ஓ, பென்சில் கொண்டு போயில பென்சில் தந்தவர்
பொக்ஸ் அண்டைக்கு விட்டுட்டு போயிட்டேன். அப்போ பென், ரேசர், ரூலர் தந்தவ.
எல்லாமே உங்களுக்காக அவ தருவா. அதால உங்களுக்கு அவாவை நிறைய பிடிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன குழப்படி செய்வீங்க?
குழப்படி செய்ய மாட்டேன், படிப்போம்.
ஆ, குழப்படி செய்கிறதுல படிப்பீங்க. சரி, உங்கள் வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்?
Deepa, Missus Deepa Rajeswaran.
நாங்கள் தீபா டீச்சர்கிட்ட வந்து கேட்கணும் என்ன குழப்படி செய்திருக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி. என்ன சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Table tennis.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்விகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.